12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளில் அரியலூர் மாவட்டம் மாநிலத்தில் முதன்மையாக வந்திருக்கின்றது. ஒரு மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வாக இதை நாங்கள் காண்கிறோம். கடந்த காலங்களில் பின்னிலையில் தங்கியிருந்த இந்த மாவட்டம் கல்வியிலே இந்த அளவிற்கு முன்னேறிப்பது ஒரு மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும். கடந்த ஆண்டு 10ஆம் வகுப்பிலே மாநிலத்தில் முதலிடம், இந்த ஆண்டு +2விலே முதலிடம் என்பது இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சியை காட்டுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய தலைமையில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலில் அந்த துறை மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதேபோல் அரியலூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலைமையில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் அவர்கள், மாவட்டத்தில் இருக்கின்ற அத்தனை பள்ளியுடைய ஆசிரியர் பெருமக்கள் இவருடைய உழைப்பு இன்றைக்கு ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பை இந்த மாவட்டத்திற்கு கொடுத்திருக்கின்றது. மாவட்டத்தில் இருக்கின்ற மாணவ மாணவிகள் மிக சிறப்பான முறையில் தங்கள் பங்களிப்பை செய்து இந்த ஒரு மகத்தான செய்தியை கொடுத்திருக்கின்றார்கள். 2006, 2007 அந்த காலகட்டத்தில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது இந்த அரியலூர் மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டமாக ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தபோது தமிழ்நாட்டிலே 10ஆம் வகுப்பிலே கடைசி 3 இடங்களில் இருந்த மாவட்டமாக இருந்த அந்த நிலை இன்றைக்கு படிப்படியாக மாறி இத்தனை ஆண்டுகள் கழித்து 10ஆம் வகுப்பிலே முதலிடத்தில், இந்த ஆண்டு +2விலே முதலிடத்திலும் வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய செய்தி. எனவே நம்முடைய அரியலூர் மாவட்ட கல்வித்துறையை சார்ந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றியை ஈட்டுக் கொடுத்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு அரியலூர் மாவட்ட மக்கள் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒட்டுமொத்தமாக பெற்றுக் கொடுத்த அந்த இடத்திலும் அதே போல அரசு பள்ளிகளிலும் இன்றைக்கு முதன்மை இடத்தை மாநில அளவிலே பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அரசு பள்ளியில் பயனுள்ளதாக இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. எத்தனை போட்டு கொடுத்தாங்க?
நாம் என்னுடைய பங்களிப்பாக எப்பொழுதும் கல்விக்கு பணியாற்ற வேண்டும் என்பதில் மிகுந்த குறிக்கோளோடு செயல்படுகிறேன் என்பதனால்தான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல 2006இல் என் சட்டமன்ற உறுப்பினராக வந்தபொழுது இந்த மாவட்டம் பின்தங்கி இருந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று அன்றைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்த மாண்புமிகு அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களை அழைத்து வந்து பெரம்பலூரிலே ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்தி இந்த பகுதியில் காலி பணியிடங்கள் இருக்கின்றவற்றையெல்லாம் பூர்த்தி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன் காரணமாக இந்த ஆண்டுகளிலும் எல்லா மாணவர்களும் நல்ல மதிப்பெண் பெற வேண்டும் என்று அந்த கையேட்டை தயாரித்து கொடுத்தேன். அது ஒரு சிறு பங்களிப்பு. ஆனால் அவர்களை உற்சாகப்படுத்துகின்ற விதமாக எல்லா பள்ளிகளுக்கும் மாவட்டத்தில் இருக்கின்ற அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டத்தில் 2 மாவட்டங்களிலும் எல்லா பள்ளிகளுக்கும் நேரடியாக சென்று அந்த மாணவர்களை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்களை உற்சாகப்படுத்தி அந்த கையேட்டை கொடுத்தேன். அந்த கையேடு அவர்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். இருப்பினும் ஆசிரியர்களுடைய பங்களிப்பே மகத்தான பங்களிப்பு. எனவே அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.